பாருங்க, இதெல்லாம் வந்து அக்காவோட பொண்ணு வீட்டு பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளைங்களும். இது வந்து அக்காவோட தங்கச்சி வீட்டு பிள்ளைங்க.
எறும்பே எறும்பே யா கடிச்சா என் பூண்டுக்கள் கைய விட்ட சும்மா இருக்கனா?
நம்ம புடவையில் முந்தி அடிக்கிறது மாதிரி தான் இது ஓரம் அடிக்கிறது. அது மிஷினில் அடிக்கிறோம், இது வந்து கையில் தைக்கிறோம், அவ்வளோதான்.
ம் ம் பாருங்க, தையலெல்லாம் பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்கு பாருங்க.
எல்லாம் அக்காவோட கைப்பக்குவம் தான்.
சரிக்கா, இப்போ யாருக்கும் தார் பாய் வேணும்னா சொல்லலாம்ல? ஆ,
சொல்லலாம் சொல்லலாம்.
हम तो है बाजार में ले ले को रोटी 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 कुछ ना मिला, पीछे बड़ी बोटी।
ஆமாம்,
எல்லா வேலையும் தெரியும் பாருங்க, எவ்வளோ அழகமும்.
எல்லா வேலையும் தெரியும். ஆனால் ஒன்றே ஒன்று தான் தெரியாது,
என்ன வேலை
படிக்க தான் தெரியாது.
चिड़िया चिड़िया उड़ती जा, गीत को शीशे गाती जा, चार चिड़िया थी नी லைஃப் எறும்பு சோறோ.
சர்வசாதாரணமாக பாடுதா. தான் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆ படுதா ஓரம் தைச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ
முடிக்க போகிறோம் படுதா. அது கங்கு ஓரம் தைச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ போட்டோ பிடிக்க போறியா? எதுக்கு போட்டோ பிடிக்க போற? 100 நாள் வேலைக்கு காலையில எல்லாம் போட்டோ எடுப்பாங்க. ஆ பாருங்க, அத்தா வந்து இந்த படுதாவெல்லாம் எல்லாம் தச்சு முடிச்சுட்டு இப்போ சைடு ஓரம் தச்சிட்டு இருக்கிறாங்க. ஓரம் எப்படிங்க தான் மடக்கி தைக்கிறது?
இப்படி தான் இந்த தைக்கிறேன்ல, இது வரைக்கும் தான் மடக்கி தைக்கணும்.
ஆ
அக்கா மட்டும் தைக்கல, அக்காவும் தான் தைக்கிறேன்.
ஆ ஆ வர்றேன் வர்றேன்.
இங்கே பாரு,
அத்தா, நம்ம மிஷினில் எல்லாம் கொடுத்து தைக்கிறோமாங்க தான், அந்த படுதா எப்படிங்க தான் இருக்கும்?
ஆ அது நிற்காது ரொம்ப நாளைக்கு.
ஆ
அது மெல்லிசு நூல் போடுவாங்க, அது நிற்காது.
ஆ ஆ
இது அப்படி கிடையாது. இது நல்லா அழுத்தமான இவ்வளோ பெருசாக இருக்கா, அதனால் இது ரொம்ப நாளைக்கு நிற்கும்.
ஆ ஆ இப்போ நம்ம தார் பாயெல்லாம் எதுக்குங்க தான் தச்சு வச்சுருக்குறோம்?
எல்லாம் நெல் அறுவடை செஞ்சு நெல் கொட்டுறதுக்கு தான்.
ம். இதுக்கு முன்னாடி எல்லாம் களத்தில் எல்லாம் தானே நம்ம அந்த தார் பாயை விரித்து போட்டு நெல்
அப்பெல்லாம் வந்து வயக்காலம்
களத்துலையும் வயக்களத்துலையும் இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
களத்தில் கட்டடிக்கிறதுக்கெல்லாம் வந்து இந்த தார் பாய் தானே அப்போ எல்லாம் அதிகமாக தேவைப்படும்.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா மிஷினு அறுத்து நம்ம நெல் கொட்டுறதுக்காக தான் இப்போ தார் பாய் யூஸ் பண்ணுறோம்.
ஆமாம்மா, இப்போ தார்பாய் யூஸ் பண்ணுறோம், அவ்வளோதான்.
இதுக்கு முன்னாடி எப்படிங்க தான் நம்ம யூஸ் பண்ணிக்குவோம்?
இதுக்கு முன்னாடியே இதே தார்பாயும் இருக்கும், இருந்தாலும் அதை களங்களுக்கு போட்டு நெல் கருத்து கட்டு தூக்கியாந்து அடுக்கிறதுக்கு அடிக்கிறதுக்கு இதுக்கு யூஸ் பண்ணிக்குவோம்.
ம் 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 ம்
இப்போ மிஷினாக இருக்கிறதுனால மிஷினை அறுத்து கொட்டுறதுக்கு யூஸ் பண்ணுறோம், அவ்வளோதான்.
ம். இப்போ நம்ம அந்த வெள்ளை சாக்கை வந்து கிழிச்சிடுறது, எல்லா பக்கமும் அப்படியே கட் பண்ணி சதுரமாக வச்சுருந்து ஒன்று ஒன்று ஜாயிண்ட் பண்ணி அப்படியே தைக்கிறது.
ஆமாம் ஆமாம், இந்த தச்சிருக்கு பாரு.
இங்க பாருங்க, எவ்வளோ அழகாக தைச்சிருக்கிறாங்க பாருங்க.
இது ஒரு சாக்கு, இது
ம்.
எல்லாம் ரஷ்யா அக்கா தைச்சது தான்.
ரெண்டாக மடக்கியிருக்கும்.
ஆ
இதை ஒரு அடியை பிரித்து விட்டு.
ரஷ்யா அக்கா மூட்டுனானே அவரை ஹெல்ப்புக்காக ஓரம் தைக்க சொல்லியிருக்கிறேன்.
ஆ பாருங்க, தையலெல்லாம் பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்கு பாருங்க.
எல்லாம் அக்காவோட கைப்பக்குவம் தான்.
சரிக்கா, இப்போ யாருக்கும் தார் பாய் வேணும்னா சொல்லலாம்ல?
சொல்லலாம் சொல்லலாம்.
தச்சு கொடுத்துருவீங்களா?
தைக்குவோம் தைக்குவோம். அப்புறம் தான் தைக்க.
நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு யாருக்காச்சும் பக்கத்தில் தார்பாய், நிஜமாக தான் சொல்கிறேன், நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு பக்கத்தில் யாருக்காச்சும் தார்பாய் வேணும்னா சொல்லுங்கள், அக்கா தச்சு கொடுத்துருவாங்க.
ஆ
இங்கே பாருங்கள், தையலை பாருங்கள், ரெண்டு பக்கத்துலையும் தைச்சிருக்கிறாங்க பாருங்க. எந்த அளவு ஒரு பக்கம், இந்த அளவு ஒரு பக்கம் தைச்சிருக்கிறாங்க பாருங்க. எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. இது எத்தனை வருஷத்துக்குக்கா தாங்க இந்த தார்பாய்?
இது நம்ம வச்சுக்கிறத பொறுத்து இருக்கு. நம்ம பொருள் வெயிலில் போட்டால் ரொம்ப நாள் வராது.
வெயில எல்லாம் போட்டோம்னா ம்
நம்ம எந்த அளவுக்கு வச்சிருக்கிறோமோ ஒரு பொருள், அந்த அளவுக்கு நம்மளுக்கு இருக்கும்.
ம் இப்போ நம்மளுக்கு அறுவடை நெருங்க போகுது. இன்னும் ஒரு மாதம், தை மாதத்துல அறுவடை வந்துடும்.
ஆ அதனால இப்போ ஆரம்பிச்சிருக்கிறேன். ஆ தார்பாய்.
அதனால இன்னைக்கு வந்து அக்கா தார்பாய் தைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அக்காவுக்கு தெரியாத வேலையே கிடையாது, எல்லா வேலையும் தெரியும்.
ஆமாம்,
பாருங்க எவ்வளோ அழகமும்.
எல்லா வேலையும் தெரியும். ஆனால் ஒன்றே ஒன்று தான் தெரியாது,
என்ன வேலை?
படிக்க தான் தெரியாது. ஆ
அக்கா தீவிரமா தார்பாய் தைச்சிட்டு இருக்கிறாங்க. வர்றாங்களம்மா.
போங்க போங்க வர்றேன். ரெண்டாவது போட்டாலும்
பாருங்க, அந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி வந்து தார்பாய் இந்த மாதிரி மடக்கி வச்சு தைச்சிட்டோம்னா அங்கிட்டு நெல் போய் சிந்தாது. ஏக்கா?
ஆ வீணாக போகாது, பிரிஞ்சு போகாது. ஆ
நம்ம தைக்கலாம் இதில் உள்ள நூலெல்லாம் அப்படியே பிரிஞ்சு போயிடும்.
பிரிஞ்சு போயிடும், இந்த இது வீணாக போயிடும்.
பாருங்க எப்படி தைக்கிறாங்க பாருங்க அக்கா.
நம்ம புடவையில் முந்தி அடிக்கிறது மாதிரி தான் இது ஓரம் அடிக்கிறது. அது மிஷினில் அடிக்கிறோம், இது வந்து கையில் தைக்கிறோம்.
ம் ம் ம்
அவ்வளோதான். இப்படி மடக்கி வச்சுக்கிட்டு இந்த ஓரத்தை தைச்சிடணும்.
ம் நல்லா இருக்கு. கலரு நல்லா இருக்குக்கா அந்த நூல், ரோஸ் கலர் நூல்.
ஆ
நரம்பு.
நரம்பு தான் இது.
ஆனால் அது பார்த்து கவனமாக தைக்கணும். கொஞ்சம் அசால்ட்டாக தைச்சோம்னா கையில் ஏறிடும் ஊசி. ஏக்கா?
ஆமாம் ஆமாம், எல்லாத்துக்கும் கவனம்தான்.
ஆமாம்.
இப்படி வச்சுக்கிட்டு கையை நீ தான்
காலையிலே இப்போ போட்டா எடுக்கிறது இல்லையாக்கா? 9 மணிக்கு போட்டா எடுத்துட்டு அதுக்கப்புறம் 10 மணிக்கு போகிறதுங்களா?
அப்படியே வேலைக்கு போகிறது தான்.
ஆ
ஆ
பாருங்க எவ்வளோ அழகாக தைச்சிருக்கு.
இது பிரித்து வச்சுருந்தான் அத்தான் தான் இந்த ரெண்டாக கிழிச்சு கொடுத்துருந்தாங்க.
ம் ம்
அப்புறம் நான் மூட்டினேன். இந்த ஓரம் ரெண்டு பேரும் தைக்கிறோம்.
என்னதான் இருந்தாலும் நம்ம மிஷினில் கொடுத்து அடிக்கிறதுக்கும் இந்த கையில் தைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏக்கா?
ஆமாம் ஆமாம்.
எப்படிக்கா மிஷினில் தைக்கிறது தார்ப்பாயெல்லாம் சீக்கிரமாக தையல் பிரிஞ்சிடும்?
அது வந்து நூல் இவ்வளோ பெரிய நூல் போகாதுல்ல மிஷினுக்கு.
ம்
அது வந்து நைஸ் நூலாக இருக்கும், நூல் வீணாக போயிடும். இது படுதா போனால் கூட தையல் போகாது, அந்த அளவுக்கு இருக்கும் கட்டியாக.
ம் நல்லா இருக்கும். பாருங்க எவ்வளோ நெருக்க தைச்சிருக்கிறாங்க பாருங்க அக்கா.
ம்
எடே அப்பு, எப்போ வந்தீங்க? இங்கே பாருங்க, பாப்பா எல்லாம் ஸ்கூல் லீவுக்கு வந்திருக்குவோ.
எல்லாம் விருந்தாளி வந்திருக்குவா.
நீ எந்த பாப்பா? நீ யார் வீட்டு புள்ள?
அது தாமசரி.
தங்கச்சி பொண்ணு தான் அது.
ஆமாஸ்வரியா. பாருங்க, அது ரெண்டும் வந்து அக்காவோட தங்கச்சி பிள்ளையோ. இது பார்த்தீங்கன்னா அக்காவோட பொண்ணு வீட்டு பிள்ளைங்க. எங்க அவன் எங்க? எடே தம்பி இங்க வாடா.
அங்கக்கா
அப்புறம் அந்தால ஒருத்தன் தொட்டி ஆடிக்கிட்டு இருக்கிறான் பாருங்க. அடே இங்க வாங்க.
ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க தம்பிக் தம்பிக்.
உன் பேர் என்னடா தம்பி? ஆ தம்பிக்கா?
இருக்கு.
ஆ பாருங்க, இதெல்லாம் வந்து அக்காவோட பொண்ணு வீட்டு பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளைங்களும்.
இப்போ
இது வந்து அக்காவோட தங்கச்சி வீட்டு பிள்ளைங்க. பாருங்க, சைடு ஓரம்லாம் அங்கத்தான் தச்சிக்கிட்டு இருக்கிறாங்க தீவிரமாக. இந்த மாதிரி விரிச்சு, ஆ நேற்று ஐயா தைச்சாங்களா?
நேத்து கூட தைச்சிட்டு இருந்தாங்க.
இந்த மாதிரி வந்து சமமான தரையில் நம்ம விரிச்சு போட்டு தைச்சாதான் வந்து தையல்லாம் சுருக்கம் இல்லாமல் இருக்கும். ஏத்தா?
மொட்டை மாடியில் போட்டு தச்சேன்.
ம்
நிறைய தைச்சாங்க ரொம்ப நேரமா.
அது லேட் ஆகிட்டு ஏற முடியலை, முழங்கால் வலி.
ம் சரி, உங்கள் ஸ்கூலில் உள்ள பாட்டு ஒரு பாட்டு சொல்லு பார்ப்போம். உன் புக்கில் உள்ள பாட்டை ஒன்று படி பார்ப்போம்.
சொல்லு.
ரே மாமா ரே மாமா ரே
ஆ தட்டை கீழே வச்சுட்டு பாடு கொண்டா. ம்
ரெண்டு பேரும் நல்லா பாடிக்கிட்டு ஆடுச்சு.
ரே மாமா ரே மாமா ரே மாமா ரே रे मामा रे मामा रे मामा रे, हम तो है बाजार में ले ले को रोटी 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 कुछ ना मिला, पीछे बड़ी बोटी, रे मामा रे मामा रे मामा रे रे मामा रे मामा रे मामा रे, हम तो है बाजार में ले ले को
ம்
நேற்று ஆடு நாலு ரெண்டு பேரும்.
रोटी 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 कुछ ना मिला, पीछे बड़ी बोटी।
ம் இது என்ன பாட்டு? இது எங்களுக்கு எதுவுமே புரியலையே. என்னமே
हिंदी
அது ஹிந்தி
ஆ ஹிந்தியில்
हिंदी
ஹிந்தி ஹிந்தி.
பாடுவியா?
ஆ
பரவாயில்ல ஏத்தா, பரவாயில்ல. இங்கே எல்லாமே வைக்க போடுறேன்னு ஹிந்தியில் போய் பாட்டு கத்து. வேற என்ன தெரியும் எங்களுக்கு? ஹிந்தியே தெரியாது பாப்பா.
चिड़िया चिड़िया उड़ती जा, गीत खुशी से गाती जा, चार चिड़िया थी खाती थी अनाज, ये उड़ घर चली गई, बाकी बची तीन।
சர்வசாதாரணமாக பாடுத
चिड़िया चिड़िया उड़ती जा, गीत खुशी से गाती जा, चीर चिड़िया थी खाती थी अनाज, ये उड़ घर चली गई, बाकी बची दो।
பாப்பா, ஹிந்தியில் பாடிக்கிட்டு இருக்கு.
चिड़िया चिड़िया उड़ती जा, गीत खुशी से गाती जा, चार थी दो चिड़िया थी खाती थी अनाज। அலதா.
ஏன்னா இங்க வாடா பொண்ணி பாடுறா. ஏ அக்கா ஹிந்தியில பாட்டு பாடுதா?
அவனுக்கு 2 மார்க், அவனுக்கு 2 மார்க் தெரியும் இங்கிலீஷ்ல.
ஆ இங்க வா சொல்லு பாப்பா. நீ பாடு பாப்பா, உனக்கு என்ன தெரியும்? நீ எந்த ஆ
கொல்கட்டை, ஏ கொல்கட்டை சாங் பாடுறா. கொல்கட்டையே கொல்கட்டையே எங்க புக்ல இருக்கு.
ஆ இங்க வா, நீ பாடு. அப்பா பாக்குவாங்கடா, பாடுறா பாடு.
கொல்கட்டையே கொல்கட்டை யாவேகலா அடுப்பே எரில நான் வேகலா அடுப்பே அடுப்பே யாப்பே அடுப்பே அடுப்பே யா எரில மழை பெஞ்சனால நான் எரில மழையே மழையே யா பெஞ்ச பிள்ளை மழகுன்னு நான் பெஞ்ச பிள்ளை பிள்ளை யா வளச்ச மாடி திங்கன்னு நான் மலைச்ச மாடே மாடே யா தின்ன பாலே கலகுன்னு நான் தின்ன பாலே பாலே கறந்த பாப்பா அலர் நான் கறந்த பாப்பாவே பாப்பா யாழூரா எறும்பே கச்சிட்டு நாலூரா எறும்பே எறும்பே யா கடிச்சா என் பூண்டுக்கள் கைய விட்ட சும்மா இருக்கனா.
எங்க புக்லயும் மழை பெஞ்சனால நான்
Super, very good very good very
very good very good சொல்லு, வெரி குட் சொல்லு. நான்
போ போ பாரு, சூப்பராக பாடிட்டாண்டா. அப்போ
அவனுக்கு தெரியும் ஆத்தாக்கு கொடுக்காம. நெஞ்சில ஆரோ நீதான லைஃப் எறும்பு சோறோ மாசா நம்ம பையன்தான் ஹீரோ சிங்கிங் டூயட் வேற யாரோ கபில கபில கோலு இவன் சொன்ன நட்சத்திர கேளு சொன்னதை இனி கேளு இனி வந்த ஆளு நிக்கிது நிக்கிது மீனு இன்னைக்கு நட்சத்திர மீனு
ஏன் தெரியலையா?
கோல்டன் ஸ்பேரோ என் நெஞ்சில ஆரோ நீதான லைஃப் ரொம்ப சோரோ மாஸ்டர் சாரோ நம்ம பையன் தான் ஹீரோ சிங்கிங் டூயட் வேற யாரோ.
பாருங்க, அத்தான் வந்து சைடெல்லாம் தைச்சிட்டு இருக்கிறாங்க. எல்லா பக்கமும் எல்லாமே தைச்சி முடிச்சிட்டாங்க. இன்னொரு வீடியோவில் காமிக்கிறோம் இது எப்படி கட் பண்ணுறது, எப்படி ஃபஸ்ட்டு இணைக்கிறது அப்படிங்கிறதுன்னு ஒரு வீடியோவில் காமிக்கிறோம். இது எல்லாமே தைச்சி முடிச்சிட்டாங்க. இப்போ நாலு பக்கமும் ஓரமும் தைச்சி முடித்தாங்கன்னா தார்பாய் ரெடி ஆகிடும். அத்தா, இன்னொரு நாளைக்கு இதை எப்படி கட் பண்ணி எப்படி தைக்கிறதுன்னு வீடியோவில் சொல்லுங்க தான்.
ஆ ஆ ஆ
இப்போ ஏன்னா இதுக்கு முன்னாடியே தைச்சிட்டாங்க. இப்போ திடீர்னு வந்து வீடியோ எடுத்ததுனால அந்த கட் பண்ணது தைச்சதெல்லாம் காமிக்கலை.
அதெல்லாம் பிரித்து விட்டு சாக்கு கொண்டாந்து வச்சுக்கிட்டு.
மாமா சாக்கு வச்சுருக்கேன்னாங்க, தைக்க சொன்னாங்க.
ஆ
அதை கட் பண்ணுறப்ப காமிச்சுடுங்க.
ஆ.